போச்சு, ஸ்டாலின் பிரிவினைவாதம் பேசிவிட்டார், நாட்டை துண்டாட நினைக்கிறார், இது அடுக்குமா, ஐயோ இது முறையா அப்படின்னு கண்ணீர் சிந்தி வெளியில் ஓடி வந்து சட்டப்பேரவைக்கு வெளியில் பேட்டி கொடுக்கிறார் நயினார் நாகேந்திரன், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய மாநில தலைவர். பக்கத்திலே வானதி அக்கா வேற ஏங்கி ஏங்கி அழுறாங்க, ஐயோ இப்படி பண்ணிட்டாரே ஸ்டாலின் அப்படின்னு. என்னங்க பண்ணார் ஸ்டாலின் அப்படின்னு கேட்டா, உண்மையிலே அவரும் அப்படிதாங்க பண்றாரு. அதாவது இந்த மோடிய சங்கி கூட்டத்தை ஈவு இரக்கமின்றி வதைப்பதில் அவருக்கு என்ன ஆனந்தம்னு தெரியல. இன்னைக்கு சட்டப்பேரவையில ஒரு 110 விதியின் கீழ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். மாநில சுயாட்சி சார்ந்து மிக முக்கியமானது ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்பு வந்ததிலிருந்து சங்கி கூட்டம் கதறுகிறது, பதறுகிறது, துடி துடித்து, என்ன சொல்றது, அப்படியே இந்த தண்ணியில இருக்கிற மீனை வெளியில தூக்கி போட்டா எப்படி துடிக்குமோ மீன் அந்த மாதிரி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன முக்கியமான அறிவிப்பு அது? மாநில சுயாட்சி சார்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை பார்க்கணும். அதே மாதிரி இன்னொன்னும் ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் ஊடக விவாதங்களில் பேசக்கூடிய ஒரு மனிதர் என்ன சொல்றாரு, அவர் நான் உள்ள பேரெல்லாம் சொல்றேன், அவர் வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன சொல்றாரு அவரு, இந்த ஸ்டாலின் தாங்க பெரிய, யாருக்கு, மோடிக்கு ஸ்டாலின் தான் பெரிய தலைவலியா இருக்காரு. இந்தியாவில் மற்ற மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் இப்படி இல்லைங்க, இவரால பெரிய ஒரே பிரச்சனையா இருக்குங்க மோடிக்கு. மோடியால நிம்மதியா தூங்க முடியலங்க. என்னங்க இப்படி பண்றாரு? 2026 இவர் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக பாஜக என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்குது அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசியிருக்கிறார். அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குது. நான் அந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ரைட். ஸோ இந்த ரெண்டு மிக முக்கிய பிரச்சனைகளை பற்றியும் இன்றைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது 1967 பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக பதவியேற்ற போது சில முக்கியமான விடயங்களை செய்தார். அன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் இதே மாதிரி துடித்தது, அதிர்ந்தது. என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அப்படின்னார். மதராஸ் மாகாணத்திற்கு தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் அப்படின்னு உடனே நாட்டிற்குள்ளேயே ஒரு நாடா, ஐயோ அண்ணா என்ன கேட்கிறார், அண்ணா வந்து தனித்தமிழ்நாடு கேட்கிறார், அண்ணா வந்து பிரிவினைவாதம் பேசுகிறார், அண்ணா நாட்டை பிரிக்க பார்க்கிறாரு, ஒரு நாட்டுக்குள்ள ஒரு நாடு இருக்கலாமா, இதுக்கு அனுமதிக்கலாமா என்று அன்றைக்கு துடித்தார்கள், பதறினார்கள், கதறினார்கள். அண்ணா மிக உறுதியாக இருந்தார். தமிழ்நாட்டிற்கு மதராஸ் மாகாணம் என்று அதுவரை அழைக்கப்பட்ட இந்த தேசத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அழகு பார்த்தார் பேரறிஞர் அண்ணா. அப்படியே அடுத்தது இருமொழி கொள்கைதான், கொண்டு வந்தார். ஹிந்திக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை என்பதை கொண்டு வந்தார். கொண்டு வந்து விட்டு அவர் ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. என்ன சொல்றாரு? என்னால் ஆனதை செய்து விட்டேன், இனி தன்னால் ஆனதை ஒன்றிய அரசு செய்யட்டும், பார்த்துக்கிட்டோம். என்னால் முடிஞ்சது என்ன முடியுமோ நான் பண்ணிட்டேன், உன்னால் என்ன முடியுமோ நீ பண்ணிரு, பார்த்துக்கலாம் என்று சொன்னார். இன்று வரை ஒன்றும் பண்ண முடியல. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் அப்படிங்கிறதுல அண்ணா வகுத்து கொடுத்த அந்த பாதையில் தான் தமிழ்நாடு பயணித்துக் கொண்டிருக்கிறது. எவராலும் அதை மாற்ற முடியல. அப்புறம் கலைஞர் வந்தார். கலைஞர் இதே மாதிரி அண்ணாவினுடைய மறைவிற்கு பிறகு மிக இளம் வயதில் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். என் நினைவு சரியாக இருக்கும் என்றால் 44 வயது. நீங்க வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் அவர் டெல்லி செல்கிறார். செய்தியாளர்களை டெல்லியில செய்தியாளர்கள் சூழ்கிறார்கள். அப்போ ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அவர் சொல்றார், மாநிலங்களுக்கான சுயாட்சி என்பது முக்கியம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிநாதம் அது. இந்த மாநில சுயாட்சி குறித்து ஆய்வு செய்ய ஒன்றிய அரசிடம் என்னென்ன சட்டங்கள் இருக்கலாம், ஒன்றிய அரசிடம் என்னென்ன அதிகாரங்கள் இருக்கலாம், மாநில அரசுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கலாம் என்பதை ஆய்வு செய்வதற்கு ஒரு கமிட்டி ஒன்று நான் போட போறேன் அப்படின்னு சொன்னார். சொன்னபடியே வந்தவுடன் அன்றைய உயர்நீதிமன்ற நீதிபதி ராஜமன்னார் அவர்களுடைய தலைமையில் ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டியினுடைய அறிக்கை ஓரிரு ஆண்டுகளில் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கையை முத்தமிழர் டாக்டர் கலைஞர் முன்வைத்த போது ஒட்டுமொத்த இந்தியாவும் அன்றைக்கு ஒரு பெரும் அதிர்வுக்குள்ளானது. ஏன்னா அன்றைக்கு மாநில சுயாட்சினா என்னன்னே மற்ற மாநிலங்களுக்கு தெரியாது. பல மாநிலங்களுக்கு மாநில சுயாட்சியை பற்றிய எந்த புரிதலும் அற்ற காலகட்டத்தில் மாநில சுயாட்சியை பற்றி அன்றைக்கு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் பேசினார், எழுதினார். அதற்காக ஒரு கமிட்டி அமைத்தார். அந்த கமிட்டியின் அறிக்கையை தாக்கல் செய்தார். அது இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இப்ப இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் இதுவரை எப்போதும் இல்லாத வகையில் ஜனநாயகம் பேராபத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்தில் 110 விதியின் கீழ் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். என்ன அறிவிப்பு தெரியுமா? இதே மாதிரி ஒரு குழு ஒன்று அமைக்கப்படும். இப்ப உச்ச நீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற நீதிபதி திரு குரியன் ஜோசப் அவருடைய தலைமையில் ஒரு குழு. அந்த குழுவில் நம்முடைய மேனாள் திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவர் திரு நாகநாதன் உள்ளிட்டவர்கள் அந்த குழுவில் இடம்பெறுகிறார்கள். நம்ம எழிலன் நாகநாதனுடைய ஃபாதர். ஸோ இப்போ இவங்க எல்லாம் அந்த குழுவில் இடம்பெறுவார்கள். இந்த குழு தன்னுடைய இடைக்கால அறிக்கையை இந்த ஜனவரி மாதம் தரும். தன்னுடைய நிறைவு அறிக்கை, இறுதி அறிக்கையை, இடைக்கால அறிக்கையை எப்போ கொடுக்கும், நிறைவு அறிக்கையை இன்னும் 2 ஆண்டுகளில் தரும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லிவிட்டார். இந்த அறிக்கை எதை நோக்கியதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டார். எதை நோக்கியதாக இருக்கும் அப்படின்னா, மாநிலங்களுக்கான அதிகாரங்களை அதிகப்படுத்துதல், நீதித்துறை, நிர்வாகம், சட்டமன்றம் உள்ளிட்டவற்றில் மாநிலங்களுக்கான அதிகாரத்தை அதிகப்படுத்துவது, கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கே கொண்டு வருவது, இது போன்ற பல்வேறு விடயங்கள் குறித்து இந்த கமிட்டி இதை எவ்வாறு செயல்படுத்துவது, அதை நோக்கி எவ்வாறு நகர்த்துவது என்பதை பற்றி ஆய்வு செய்து அதனுடைய அவசியங்களை சொல்லி அதனுடைய சாதக பாதகங்களை ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை கொடுக்கும். என்ன சார் என்னத்தையோ ஒரு வருஷம் உட்காந்து என்னத்தையோ எழுதி அறிக்கை கொடுப்பாங்க, அப்படித்தானே நினைச்சிடாதீங்க. ஏற்கனவே முத்தமிழர் டாக்டர் கலைஞர் காலத்தில் கொடுக்கப்பட்ட அந்த அறிக்கையால் அதுக்கப்புறம் இடதுசாரிகள் அந்த இடத்துக்கு நகர்ந்தாங்க. வெஸ்ட் பெங்காலில் பெரும் அதிர்வலைகள் ஏற்படுத்தியது அந்த அறிக்கை. இப்ப சமீபத்தில் நம்ம முதலமைச்சர் ஒரு வழக்கு போட்டார் ஆளுநருக்கு எதிராக. போடும்போது ரொம்ப எளிதாக தெரிஞ்சது எல்லாருக்கும், 10ஓட 11 ஒரு கேஸ் தானே, வழக்கு போட்டுட்டாலும் என்ன திமுக கிழிச்சிடும் இப்படிதான் பேசுனாங்க. ஆனால் வழக்கின் தீர்ப்பு என்ன ஆனது? ஆளுநருக்கு கோப்புகளை கையெழுத்து போடாமல் தேக்கி வைப்பதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது, கையெழுத்து போட்டு ஒழுங்கா அனுப்புங்கன்னு கோர்ட். இதை விட கூடுதலாக ஒருபடி மேலே போய் என்ன சொல்லிச்சு? குடியரசுத் தலைவருக்கே கால வரையறையை நிர்ணயம் செய்தது. குடியரசுத் தலைவராகவே இருந்தாலும் என்ன செய்யணும், இத்தனை மாசத்துக்குள்ள நீங்க முடிவெடுக்கணும். இப்போ அது எங்க கொண்டு வந்து நிற்கிது சிக்கல்? குடியரசுத் தலைவராக இருந்தாலும் முடிவெடுக்கணும்னா நம்முடைய நீட்டு தொடர்பான கோப்புகள், நம்ம நீட்டு விலக்கு கேட்டு தமிழ்நாட்டிற்கு மட்டும் தனியாக சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றி அனுப்பியிருக்கோம். அது எங்க பெண்டிங்ல இருக்கு? மாண்புமிகு குடியரசுத் தலைவரிடம் இருக்கிறது. இப்போ அதிலெல்லாம் சீக்கிரம் அவங்க விரைந்து முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பாஜகவிற்கு இப்ப இதை செய்யறதுனால இதை செஞ்சிட்டார் முதலமைச்சர் வழக்காடி, இந்த தலைவலி பெரிய தலைவலி இப்ப பாஜகவிற்கு. சரி, இதனால என்ன சார் மற்ற மாநிலங்களுக்கு என்ன சார், மற்ற மாநிலங்கள் என்ன சார் செய்யணும்னு கேட்டீங்கன்னா அங்கதான் விடயமே இருக்கு. இப்ப இவர் இதை செய்ய ஆரம்பித்த பிறகு இருமொழி கொள்கைதான் என்று முதலமைச்சர் சொன்ன பிறகு மகாராஷ்டிரால மராட்டி பேசலைன்னா அடிப்பேங்கிறான். வந்துருச்சா? அரசு அலுவலகங்கள்ல மகாராஷ்டிரால மராட்டியில பேசாம ஹிந்தியில் பேசினால் அடி விழுது. கர்நாடகால அடி விழ ஆரம்பிச்சிருச்சு. வெஸ்ட் பெங்கால் விழித்து கொண்டு எழத் தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலங்களும் தங்களுடைய மொழி அழிகிறது என்ற ஆபத்தை இப்போதுதான் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். இதுக்கு காரணம் தமிழ்நாடு திமுக. இப்ப இந்த ஆளுநர் விவகாரத்தில் ஆளுநருக்கு இவ்வளவுதான் அதிகாரம் என்று சொன்ன பிறகு மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஓஹோ அப்ப இவ்வளவுதான் அதிகாரமா, இதை வச்சுட்டு தான் இந்த ஆட்டம் ஆடினீங்களா, இந்த ஆளுங்க நானும் வரேன்ட்டு எல்லா மாநிலமும் என்ன செய்யும், ஆளுநருக்கு எதிராக கிளம்பும். ரைட். இப்ப அது ஒரு சிக்கல் யாருக்கு? ஒன்றிய அரசுக்கு, பாஜகவிற்கு. இப்படி அடிமேல அடி விழுந்து கொண்டிருக்கின்ற பொழுதே இன்றைக்கு மாநில சுயாட்சி குறித்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஒரு குழு அமைக்கப்படும் என்று. என்னங்க மாநில சுயாட்சின்னா இதுல ஏங்க பாஜக பதறது? ஐயோ பிரிவினைவாதம், தனிநாடு கேட்கிறார் ஸ்டாலின், தனிநாடு கேட்கிறாரா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிரிவினைவாதம் பேசுகிறார், பிரிவினைவாதம் பேசுகிறார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
என்னங்க பிரச்சனை அப்படின்னா பாருங்க, நீங்க ராணுவம், ரிசர்வ் பேங்க், நிதி, விமான போக்குவரத்து, வெளியுறவுத்துறை, பாதுகாப்பு இல்லையா, இதெல்லாம் யாருக்கிட்ட வச்சுக்கோங்க? நீங்க வச்சுக்கோங்க. ஒன்றிய அரசு வச்சுக்கிட்டோம், ரயில்வே, இதெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க. மற்றபடி கல்வி இல்லையா, இன்ன பிற மின்சாரம், கல்வி, உட்கட்டமைப்பு, இதெல்லாம் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டான இருக்கணும். இங்க இருக்கக்கூடிய மாநில அரசின் கீழ் அந்தந்த மாநிலங்களில் இயங்கக்கூடிய நீதிமன்றங்கள், நீதித்துறை, இதுல எல்லாம் என்ன செய்யறது? இது எல்லாத்தையும் யார் முடிவு செய்யணும்? மாநில அரசு இனி முடிவு செய்ய வேண்டும். பல்கலைக்கழகங்கள், அது எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டுக்கு வரணும்? மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டிற்கு வரணும். அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், அது வேற. நாளைக்கு வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்து மமதா பானர்ஜி இருப்பார், பீகாரில் வேற ஒருத்தர் இருப்பார். எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் அந்த ஸ்டேட்டு, அந்த மாநிலம் அப்படிங்கிற இடத்திற்கு இது நகர்த்துது. இதுதான் மாநில சுயாட்சி. இது வந்து இவர் என்ன ஆயிடுறாரு, நயினார் நாகேந்திரன் பதறாரு. நயினார் நாகேந்திரன் ஐயா என்ன சொல்றாரு? இது பிரிவினைவாதம். சரி, நயினார் நாகேந்திரன் அப்படிதான் சொல்லுவாருங்க, நமக்கு தெரியுங்க. அஇஅதிமுக சபையிலிருந்து வெளிநடப்பு செய்கிறது. ஏன்? கூட்டணி அதர்மம். ஆமா, அது தர்மம்னு என்ன சொல்றது? நீங்க எப்படி போனாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறை இருப்பதாக இல்லையா, நீங்க வந்து காட்டிக்கொள்ள நடிக்க அல்ல, தமிழ்நாட்டு மக்களின் நலனில் உளப்பூர்வமாக அக்கறையோடு நீங்க அதிமுக செயல்படணும் ஒரு மாநில கட்சியா. ஆனால் பாஜகவோடு கூட்டணி வைத்த காரணத்தினால் இனி அதிமுகவுக்கு அந்த சாய்ஸ் கிடையாது. அப்ப அதிமுக என்ன செய்யுது? உள்ள இருந்தா சிக்கல். ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்துட்டாரு, செக் வச்சுட்டாரு மோடிக்கு. நம்ம உள்ள இருந்தாலும் சிக்கல், வெளியில வந்தாலும் சிக்கல். அதனால சண்டையை போட்டு நம்ம என்ன செய்வோம்? வெளிநடப்பு செய்வது போல செஞ்சிருவோம். இதுதான் இன்னைக்கு சபையில் அஇஅதிமுக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சிக்ஸரா அடிச்சுக்கிட்டே இருக்கார். இப்ப இதுதான் இப்ப பிரச்சனை. இப்ப இதுக்கிடையில ஒரு வீடியோ வைரல் ஆகுது. அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். திரு கோலாகல சீனிவாஸ் ஒரு வலதுசாரி நிலைப்பாடு கொண்டவர். வலதுசாரி நிலைப்பாட்டில் பாஜகவிற்கு ஆதரவாக, மோடிக்கு ஆதரவாக ஊடக விவாதங்களில் பேசுபவர். உங்களுக்கு தெரியும், என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் ஊடக விவாதங்களில் நெறியாளராக இருக்கின்ற பொழுது எனக்கு நண்பர், ஊடக விவாதங்களில் கலந்து கொள்வார், டீசெண்டா வாதங்களை வைக்கக்கூடியவர் அப்படி வச்சுப்போம், சரியா? ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு யாருக்கோ பேட்டி கொடுத்துருக்காரு நினைக்கிறேன். அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவர் என்ன சொல்றாரு, வெஸ்ட் பெங்காலால தலைவலி இல்லை, கேரளாவால தலைவலி இல்லை, மற்ற ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கும் மாநில முதலமைச்சர்களுக்கும் பிரச்சனை இருக்குது. ஆமா, கேரளால இல்லையா, வெஸ்ட் பெங்கால இல்லையா? ஆனா இந்த ஸ்டாலின் மட்டும் பாருங்க, நீதிமன்றத்துக்கு போய் வழக்காடி ஒரு பெரிய தலைவலியை யாரு கொடுத்துட்டாரு? ஒன்றிய அரசுக்கு, பாஜக அரசுக்கு கொடுத்து விட்டார். குடியரசுத் தலைவருக்கே கால நிர்ணயம் செய்து விட்டார்கள்.
ஸ்டாலினால பாஜகவிற்கு பெருத்த தலைவலி. மற்ற எல்லாரையும் சமாளிக்க முடிகிறது இந்தியாவில், ஸ்டாலினை சமாளிக்க முடியவில்லை. சொல்றது யாரு? ஒரு வலதுசாரி ஆதரவாளர், பாஜக ஆதரவாளர். அதான் நான் சொன்னேன், Stalin is more dangerous than Kalaignar. Stalin is more dangerous than கலைஞர்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா இதனால தான். ஸோ இந்த சூழலில் அஇஅதிமுக, இப்போ எனக்கு என்ன, அதிமுக விட்டுருங்க, முற்று முழுவதுமாக ஒரு பக்கம் போயிட்டாங்க, தள்ளி விட்டாச்சு. ஆனால் நாம் தமிழர், விஜய் இவங்கெல்லாம் எப்படியாவது, இப்போ இவர் சொன்னார் பாருங்க கோலாகல சீனிவாசன், எப்படியாவது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றிவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாஜக அரசுக்கு எவ்வளவு தூரம் உதவ முடியுமோ அவ்வளவு தூரம் உதவுவதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டார்கள். அதனாலதான் பாருங்க, டீசல் பெட்ரோல் விலையை குறைக்கல விஜய், அதை பத்தி பேசல. சிலிண்டர் விலை 50 ரூபாய் ஏத்திட்டாங்க. சிலிண்டர் விலை 50 ரூபாய் ஏத்துறார் மோடி. விஜய் யாரை கண்டிக்கிறாரு? திமுக கண்டிக்கிறாரு. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி. விஜய் யாரை கண்டிக்கிறாரு? திமுக கண்டிக்கிறாரு. ஏன்? ஏனென்றால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட் எப்படியாவது கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை கணிசமாக பிரிக்க வேண்டும், அதன் ஊடாக பாஜக தமிழ்நாட்டில் காலூன்ற வேண்டும். இதெல்லாம் அசைன்மெண்ட். அதனால இந்த அசைன்மெண்ட்டை புரிந்து கொண்டு இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சருடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. ஸோ இந்த தருணத்தில் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து சமூக நீதிக்கான உங்களுடைய வெற்றி பயணம் தொடரட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.